வணக்கம். SENTAMIL KAVI நேயர்கள் அனைவருக்கும் இனிய புலர்காலை வணக்கங்கள். இன்றைக்கு ஒரு திருநாள். பாலும் தெளிதேனும் பருப்பும் பாகும் கலந்துனக்கு நான் தருவேன், நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். துங்கக் கரிமுகத்துத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று சொன்னார் ஔவையார். யாரை பார்த்து? ஸ்ரீ கணபதியை பார்த்து, விநாயகரை பார்த்து, பிள்ளையாரை பார்த்து. அந்த துங்கக் கரிமுகத்து தூமணியே என்ற தலைப்பிலே ஒரு தங்கக் கவிதையை உங்கள் முன் வழங்குகிறேன். மண்ணாலே என்னை செய்த மன்னவனே, உன்னையும் மண்ணாலே செய்தேனே, என்னாலும் முன்னிறுத்தி வணங்குவேனே, முருகனுக்கு அண்ணனே முதல்வனே. பானையிலே வயிறுனக்குச் செய்தேனே, யானையினை உன்முகத்தே அமைத்தேனே, அரச மரத்து ஆண்டியென அமர வைத்தேனே, ஆற்றங்கரை மூலை முடுக்கில் நனைய வைத்தேனே, அருகம்புல் மாலையிட்டு கை தொழுதேனே, அரளி மொட்டு அர்ப்பணித்து அழகு செய்தேனே, தோப்புக்கரணம் போடுகிறேன் கைவிடாதே அப்பா, தோப்புக்கரணம் போடுகிறேன் கைவிடாதே அப்பா, ஔவையாரின் காப்புதனை பாடுகிறேன் அப்பா, கொழுக்கட்டை சுண்டலிட்டு படையலிட்டேனே, அழுக்கு மனம் தூய்மை பெற அருள் புரிவாயே, தண்ணீரில் உனை போட்டு முக்குகிறேன் என்று தவறாக எண்ணிடாதே, தண்ணீரில் போட்டு உனை முக்குகிறேன் என்று தவறாக எண்ணிடாதே, தயை புரிவாய் அப்பா, அப்பா நீதானே பெரியப்பா பிள்ளையாரப்பா, நான் செய்த தவறுதனை பொறுப்பாயப்பா, யான் உன்னை சரணடைந்தேன் கணேசப்பா, யாதுமாகி நின்னருள் வேண்டுகின்றேன், யாதுமாகி நின்றருள வேண்டுகிறேன் அப்பா, வணக்கம் அப்பா என்று சொல்லி விடை பெறுவது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். அன்பு நேயர்களே, வழக்கப்படி SENTAMIL KAVI நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஊக்கப்படுத்தும்படி பணிவோடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார்.